Hi friends, Bakkiyalakshmi serial next எபிசோடுக்கான review என்னன்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம பாக்கியாவோட குடும்பத்துக்கு நம்ம சுதாகர் அவங்க குடும்பமே சரியான ஃப்ராடு, அவங்க பையன் வந்து போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு வந்தவன் சரியான பொறுக்கி அப்படின்ற விஷயம் தெரிய வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி தெரிவிங்க. என்னதான் இனியா வந்து அடிக்கடிக்கு தப்பே பண்ணிட்டு இருந்தாலுமே இப்போது அவங்களுக்கு அமைஞ்சிருக்கிற வாழ்க்கை வந்து நம்ம யாருக்குமே பிடிக்கல தான். ஆகாஷ் கூட கல்யாணம் நடந்திருந்தால் ரொம்பவே சூப்பராக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. இன்னொரு சைடுங்க சுதாகர் இருந்துட்டு, அப்பா எப்படியோ நம்ம நினச்ச மாதிரியே அந்த பாக்கியலட்சுமி கிட்டேருந்து ரெஸ்டாரண்ட்டை வாங்கியாச்சு, என்ன இந்த இனியா பேரில் தான் இருக்குது, அதையும் எப்படியோ நம்ம பேருக்கு மாற்றிடலாம், அதெல்லாம் பெரிய விஷயமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. ஆனால் ஹோட்டலை ரெஸ்டாரண்ட்டை இழந்த நம்ம பாக்கியா வந்து ரொம்பவே மனசுடைஞ்சு போயிருக்காங்க. நம்ம அமிர்தாவும் நம்ம சென்னியும் வந்து கேட்குறாங்க, ஆன்ட்டி நீங்கள் எப்படி ஆன்ட்டி நீங்கள் ஏமாந்தீங்க, இவங்க எல்லாருமே சேர்ந்துக்கிட்டு உங்களை கையெழுத்து போட சொன்னதுனால நீங்களும் சைன் பண்ணிட்டீங்க, ஆனால் அந்த வெத்து பேப்பரை வச்சு அந்த சுதாகர் என்னென்னமோ வேலை பண்ணிட்டாரு பார்த்தீங்களா, நீங்கள் கஷ்டப்பட்டு நைட்டு பகலாக உழைச்சி கண் விழிச்சு வேலை பார்த்து அவ்வளோ ஒரு கஷ்டப்பட்டு தான் நீங்கள் அந்த ரெஸ்டாரண்ட்டவே ஓப்பன் பண்ணீங்க. ஆனால் ஒரே ஒரு 5 செகண்டில் அந்த சைன் போட்டதுமே அந்த வெத்து பேப்பரை வச்சு அந்த சுதாகர் உங்கள் ரெஸ்டாரண்ட்டவே எழுதி வாங்கிட்டாரு. சரியான ஃப்ராடாட்டம் இருக்கு அவர், சரியான சீட்டிங் பண்ணுற ஆளாட்டம் இருக்கு ஆண்டி, நம்ம நல்லா ஏமாந்துட்டோம், ரெஸ்டாரண்ட்டை விடுங்க, இனியாவோட வாழ்க்கை நல்லா இருந்தால் சரி, அந்த ஆளே இப்படி ஏமாத்துக்காரராக இருக்கிறாரு, அவங்க பையன் நல்லவராக இருப்பார், போக போக தான் எல்லாமே தெரிய போகுது, நம்ம கொஞ்சம் யோசித்து பார்த்துருக்கலாம். திடுதிப்புன்னு அவங்க வந்து பொண்ணு கேட்டதுமே இனியாவை கல்யாணம் பண்ணி கொடுக்குறோன்னு சொல்லிட்டு பாட்டியும் அங்கிளும் சொல்லிட்டாங்க. இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களோட புத்தி என்ன, அவங்களோட கேரக்டர் என்னன்னு நமக்கு தெரிய வருது. மாப்பிள்ளையோட கேரக்டர் என்னவோ எப்படியோ தெரியல ஆண்டி, போக போக தான் தெரியும், நம்ம கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி விசாரித்து இனியாவை கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கணும், நம்ம அவசரப்பட்டுட்டோம் ஆண்டி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம பாக்கியாவுமே அதே தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. நீ சொல்கிறதுமே கரெக்டு தான் செனி, எனக்கும் அந்த யோசனை தான், என் ரெஸ்டாரண்ட்டை விட எனக்கு இனியா தான் ரொம்ப முக்கியம், இனியாவோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு தான் நானும் நினைக்கிறேன், இருந்தாலுமே ரெஸ்டாரண்ட் வந்து இப்படி ஏமாற்றி நம்மக்கிட்டேருந்து பறிச்சிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வருத்தம் இருக்க தான் செய்யுது. இருந்தாலும் அங்கே இனியா சந்தோஷமாக வாழணும் அப்படின்ற ஒரு மனசுமே அந்த மாதிரி ஒரு எண்ணமுமே ஓடிக்கிட்டு இருக்கு. இனியாவோட வாழ்க்கை நல்லா இருக்குன்னு தான் நினைக்கிறோம். ஆனால் அந்த சுதாகர் நினைக்கணுமே, சுதாகரே இவ்வளோ பெரிய சீட்டிங்கான ஆளாக இருக்கான், அவங்க பையன் நல்லபடியாக தான் நம்மக்கிட்டலாம் பேசுகிறான், இருந்தாலும் எனக்கு என்னமோ உள்ளுக்குள்ளே ஏதோ ஒரு தப்பு நடக்குதுன்னு சொல்லி தோணிக்கிட்டே இருக்கு செனி அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம கோபி வந்து சுதாகரை பார்த்து பேசுகிறதுக்காக சுதாகரோட வீட்டுக்கே போகிறாங்க. வீட்டுக்கு போனால் நம்ம சுதாகரோட ஒய்ஃபும் நம்ம அதாவது இனி அவங்க மாமியாரும் அவங்க வீட்டுக்காரும் தான் இருக்காங்க. நம்ம சுதாகர் வந்து ஏதோ ஒரு வேலையாக வெளியே போயிட்டுருக்காங்க. எங்கள் கோபி வந்ததுமே வாங்க சம்மந்தி உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. உட்காருங்க நான் மோர் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மோர் கொண்டு வராங்க. அடிக்கிற வெயிலுக்கு மோர் குடித்தாதான் ரொம்பவே நல்லாயிருக்கும், இந்தாங்க குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு சுதாகரோட ஒய்ஃப் வந்து நம்ம கோபிக்கு கொடுக்குறாங்க. கோபியுமே சரிங்க இதெல்லாம் இருக்கட்டும், சுதாகர் சாரை பார்க்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவர் இப்போ தான் ஏதோ ஒரு மீட்டிங் வேலையாக வெளியே போயிருக்காரு, ஆஃபீஸ்க்கு போயிருக்காரு, வரத்துக்கு கொஞ்சம் லேட் ஆகும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. எங்கள் கோபியுமே என்ன அவரை பார்த்து என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு ரெஸ்டாரண்ட்டை பற்றி விசாரிக்கலான்னு வந்தால் இவர் வீட்டில் ஆளே காணுமே, என்ன பண்ணுறது இப்போ அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. லேட் ஆகும்னா எவ்வளோ நேரம் சம்மந்தி ஆகும், நான் வெயிட் பண்ணி பேசிட்டு போகலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன சம்மந்தி இப்படி கேட்டுட்டீங்க, இது உங்கள் வீடு மாதிரி, நீங்கள் இங்கேயே இருந்து கூட வெயிட் பண்ணி பார்த்துட்டு போகலாம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. இங்கே நம்ம கோபியுமே நம்ம அதாவது அந்த ரெஸ்டாரண்ட் விஷயத்தை பற்றி பேசிட்டு தான் போகணும் அப்படின்றதுக்காக வீட்டிலே உட்காண்ட்ருக்காங்க. அப்போ தான் போலீஸ் வராங்க. போலீஸ் வந்து இங்கே நம்ம இனியா அவங்க வீட்டுக்கார கேட்குறாங்க. நிதிஷ் தான் நினைக்கிறேன் அவங்க பேர், நிதிஷ் எங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே நம்ம இனியா அவங்க மாமியார் வராங்க. வாங்க சார், எதுக்காக வந்திருக்கீங்க? அவர் வெளியே போயிட்டுருக்காரு, நீங்கள் இப்போ வராதிங்க, போங்க, நீங்கள் நான் எதுவாக இருந்தாலுமே அவரை போலீஸ் ஸ்டேஷனுக்கே அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம போலீஸ் இருந்துட்டு உங்கள் வீட்டுக்காரெல்லாம் தேடி நாங்கள் வர கிடையாது, உங்கள் பையன் நிதிஷை தேடி தான் வந்திருக்கோம், அவன் பெரிய ஒரு கேஸில் மாட்டியிருக்கான், பொண்ணுங்களெல்லாம் ஏமாற்றி கற்பழிச்சிட்டு அப்படியே ஏமாற்றி விட்டுட்டு வரான், குழந்தை கொடுத்துட்டு வரதெல்லாம் ஒரு பொழப்பாச்சு, அவனை தான் இத்தனை நாளாக தேடிக்கிட்டு இருந்தோம், ஒழுங்கா உங்கள் பையனை வெளியே வர சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னதுமே எங்க இனி அவங்க மாமியாருக்கு பயங்கரமாக படபடன்னு வருது. ஐயோ சம்மந்தி வேறு இருக்காரு, இந்த நேரத்தில் இவங்க வந்திருக்காங்களே, இவன் என்ன தப்பை செஞ்சு வச்சுட்டு வந்தான்னு தெரியலையே, எந்த பொண்ணை ஏமாற்றிட்டு வந்தான்னு தெரியலையே, இவனுக்கு இதே வேலை தான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டப்படுறாங்க. இங்கே நம்ம கோபி வந்து என்னவோ தப்பாக இருக்கே அப்படின்னு சொல்லி கிட்ட வந்து என்ன ஏதுன்னு போலீஸ்கிட்ட விசாரிக்க இங்கே நம்ம இனியாவோட வீட்டுக்காரை பற்றி எல்லா உண்மையுமே சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம கோபிக்கு ஒரு மாதிரி நெஞ்செல்லாம் படபடன்னுது. ஏற்கனவே நம்ம கோபிக்கு வந்து அடிக்கடிக்கு நெஞ்சு வலி வரும். இந்த விஷயத்த கேட்டதுமே அப்படியே நெஞ்சு அடிக்கிற மாதிரி இருக்குது, மூச்சே வரல அவங்களுக்கு, அந்த அளவுக்கு ஷாக்கிங்காக இருக்குது. ஏன்னா நம்ம கோபி வந்து இனியானா அவ்வளோ ரொம்ப பிடிக்கும்.
இனியானாவே அவங்க அதாவது ரொம்பவே செல்லம் கொடுத்து வளர்த்துருப்பாங்க. எந்த ஒரு வேலையும் வைக்காமல் கஷ்டப்படுத்தாமல் அவ்வளோ ஒரு நல்லா வளர்த்துருப்பாங்க. இனியாவை ரொம்பவே செல்லம் கொடுத்து வளர்த்துருப்பாங்க. இனியாவோட புருஷன் இப்படிப்பட்டவரா, நம்ம அவசரப்பட்டு இனியாவை கல்யாணம் பண்ணி கொடுத்து அவள் வாழ்க்கையை நம்மளே குழி தோண்டி புதைச்சிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கோபி வந்து ரொம்பவே வருத்தப்படுறாங்க. சம்மந்தி என்ன சம்மந்தி, என்ன நடக்குது, போலீஸ் சொல்கிறதெல்லாம் உண்மையா, உங்கள் பையன் கேடு கெட்டவரா, சி பொண்ணுங்களெல்லாம் ஏமாத்தவரா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோபி வந்து ரொம்பவே பதட்டத்தோடு கேட்குறாங்க. ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, தன்னோட பொண்ணு வாழ்க்கையை நம்மளே கெடுத்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே சுதாகரோட ஒய்ஃப் இருந்துட்டு, இங்கே பாருங்கள், நீங்கள் என் பையனை பற்றியெல்லாம் தப்பு தப்பாக பேசாதீங்க, ஏதோ அவங்க வேற என்னவோ யாரையோ பிடிக்கிறதா வந்து இங்கே என் பையனை கேட்டுக்கிட்டு இருக்காங்க, என் பையன்லாம் எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டான், நீங்கள் மட்டும் ஓகேம்மா என்ன, நீங்களும் ரெண்டு பொண்டாட்டி கட்டினவர் தானே, உங்களை பற்றியும் எனக்கு நல்லாவே தெரியும், ரெண்டு பொண்டாட்டி கூடமே டிவோர்ஸ் வாங்கிட்டீங்க, இப்போ தன்னந்தனியாக தானே இருக்கீங்க, ஏதோ போனால் போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா தான் உங்களுக்கு சோறு போட்டுக்கிட்டு இருக்காங்க, இது எல்லாமே எங்களுக்கு தெரியுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம கோபிக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாக போகுது. நம்ம பொண்ணுங்களுக்கு பண்ண பாவம் தான் இப்போ என் பொண்ணுக்கு வந்து அது சுற்றுதா, கடவுளே நான் பண்ணதெல்லாம் தப்பு தான், அதுக்காக என் பொண்ணு வாழ்க்கையை இப்படி அழிச்சிடாத அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கோபி வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அப்போ தான் நம்ம இனியா அவங்க வீட்டுக்காரும் மேலேருந்து, அதாவது மேலே ரூம்லேருந்து வராங்க. இங்கே போலீஸை பார்த்ததுமே இங்கே நிதிஷ்க்கு பயங்கர அப்படியே கை கால்லாம் நடுங்குது, பயங்கரமாக ரொம்பவே பயந்து போகிறாங்க. போலீஸை பார்த்ததுமே மேலே ஓடுறதுக்கு பார்க்குறாங்க. இங்கே இனியா இருந்துட்டு, வாங்க அங்கே ஏதோ போலீஸ் வந்திருக்கு, என்ன பிரச்சனைன்னு சொல்லி கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி தர தரன்னு அதாவது வலுக்கட்டாயமாக கூட்டிகிட்டு வராங்க. ஐயோ போலீஸு எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டாங்கன்னா அவ்வளோதான், இனியா நம்மளை பற்றின எல்லா உண்மையும் தெரிஞ்சுக்கிட்டானா கண்டிப்பாக இந்த வீட்லேயே இருக்க மாட்டா, என் கூட ஒன்று சேர்ந்தும் வாழ மாட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பயப்படுறாங்க இங்கே நிதிஷு. உடனே போலீஸ் வந்து நிதிஷை பார்த்ததுமே உடனே கையும் களவுமா பிடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கையில் விலங்கு மாட்டி கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இங்கே நம்ம இனியா வந்து என்னாச்சு ஏதாச்சுன்னு ரொம்ப பதட்டப்படுறாங்க, அழுகவும் செய்கிறாங்க. ஆன்ட்டி அவரை எதுக்காக போலீஸ் பிடிச்சிட்டு போகிறாங்க, நீங்கள் எதுவுமே பேசாமல் சைலண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, அது வந்துமா அது வந்துமா அப்படின்னு சொல்லிட்டு திக்கி திணறாங்க. கோபி இருந்துட்டு இனியாவை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. இனியா உன் வாழ்க்கையை நானே குழி தோண்டி புதைச்சிட்டேனே, இந்த மாப்பிள்ளை சரியான ஃப்ராடான், பொண்ணுங்களை ஏமாத்துறவரான், குழந்தையெல்லாம் கொடுத்துட்டு ஏமாற்றி விட்டுட்டு வரவரான், இப்படியாப்பட்டவரை உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சு உன் வாழ்க்கையவே சீரழிச்சிட்டேனேடா அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. இதை கேட்டதுமே நம்ம இனியாவுக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. என்ன டேடி சொல்கிறீங்க, நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மையா, அப்போ என் வாழ்க்கை டோட்டலாக முடிஞ்சு போச்சா, ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இனியா வந்து தலையை தலையை அடிச்சுக்கிட்டு அழுகுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கோபி இருந்துட்டு, இங்கே பாரு இனியா செல்லம், நீங்கெல்லாம் இருக்காத, வா நம்ம வீட்டுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இனியாவை கையோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இங்கே சுதாகரோட ஒய்ஃப் இருந்துட்டு, இவர் எங்கே தான் போனாருன்னு தெரியலையே, சரி ஃபோன் பண்ணி சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணுறாங்க. இங்கே சுதாகர் வந்து கால் அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. ஏங்க நம்ம பையனை போலீஸ் பிடிச்சிட்டு போயிடுச்சு, அவன் ஏதாவது ஒரு தப்பு பண்ணிக்கிட்டே இருக்காங்க, இப்போ போலீஸு இனியா முன்னாடியே அவனை பிடிச்சிட்டு போயிடுச்சு. இனியாவுமே ரொம்பவே அழுந்துக்கிட்டே இருந்தா, இப்போது அவள் வீட்டிலே இல்லை, அவங்க அப்பா கூட அவங்க வீட்டுக்கு போயிட்டா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் சுதாகர் இருந்துட்டு, போனால் போகட்டும் வீடு, அதை பற்றி நமக்கு என்ன கவலை, அவளை நம்மனா பிடிச்சி போயிட்டா, அந்த வீட்டில் சம்மந்தம் பேசணும், ஒன்றுத்துக்கும் உதவாத குடும்பம், அந்த ரெஸ்டாரண்ட்டுக்காக தான் நான் என் பையனுக்கே அந்த இனியாவை கல்யாணம் பண்ணி வச்சேன், இல்லைன்னா நான் இந்த இனியாலாம் கல்யாணமே பண்ணி வச்சுருக்க மாட்டேன், நம்ம ஸ்டேட்டஸ்க்கு அவங்கெல்லாம் ஏணி வச்சா கூட எட்ட மாட்டாங்க, போனால் போயிட்டு போகிறா, நம்ம பையனுக்கு ஒரு நல்ல வசதியான வீட்டு பையனை சரி பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சுதாகர் வந்து அவங்க ஒய்ஃப் கிட்ட சொல்கிறாங்க. சரிங்க நீங்கள் சொல்கிறதும் கரெக்டாக தான் இருக்குது, ஆனால் இப்போ நிதிஷை போலீஸ் பிடிச்சிட்டு போயிடுச்சுங்க, நீங்கள் என்ன ஏதுன்னு போயிட்டு விசாரித்து அவனை நீங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருடி, நீ எதுக்கும் கவலைப்படாத, நீ சந்தோஷமாக இரு, நான் அவனை கூட்டிகிட்டு வந்துடுறேன், எந்த பிரச்சனையும் இல்லை. அப்படி ஓவராக பேசுனாங்க அப்படின்னா பணத்தை தள்ளி விட்டோம் அப்படின்னா அவங்க நம்ம பையனை விட்டுடுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னொரு சைடு நம்ம இனியா அழுதுகிட்டே வீட்டுக்கு வராங்க. இங்கே இனியாவை பார்த்ததுமே நம்ம பாக்கியா வந்து, என்ன இனியா அழுதுகிட்டே வரா, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு, இனியா என்னடா ஆச்சு, எதுக்காக நீ அழுதுகிட்டு வர அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எங்கள் கோபியுமே முகமே சரியில்லை, அவங்களுமே ரொம்ப அழுது அழுது கண்ணெல்லாம் செவந்து போயிருக்கு. வீட்டுக்குள்ளே வந்து உட்கார்றாங்க. வந்ததுமே அம்மா தண்ணி கொஞ்சம் எடுத்துகிட்டு வாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரிக்கிட்ட சொல்கிறாங்க. கோபி என்னாச்சு, இனியாவும் அழுதுகிட்டே வரா, உன் முகமும் சரியில்லை, ஏதாவது பிரச்சனையா, மாப்பிள்ளை வீட்டிலேருந்து ஏதாவது பிரச்சனை பண்ணாங்களா, மாப்பிள்ளை இனியாவது ஏதாச்சும் திட்டிட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம ஈஸ்வரி இருந்துட்டு கேள்வி மேலே கேள்வி கேட்குறாங்க. நம்ம இனியா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே இருக்காங்க. பாக்கியா வந்து திரும்ப திரும்ப கேட்கறதுனால விஷயத்த சொல்கிறாங்க. இங்கே நம்ம கோபி இருந்துட்டு, பாக்கியா நம்ம பொண்ணு வாழ்க்கையை நான் குழி தோண்டி புதைச்சிட்டேன், நம்மளை அந்த சுதாகர் ஃபேமிலி ஃபுல்லாக நம்மளை நம்ம வச்சு கழுத்தை அறுத்துட்டாங்க, இனியா வாழ்க்கையே போச்சு, என் மாப்பிள்ளைய போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க, மாப்பிள்ளை சரியான ஃப்ராடாம், பொறுக்கியான், பொண்ணுங்களை ஏமாத்துறான் அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம பாக்கியாவுக்கு மூச்சே நின்று போகுது. என்னங்க சொல்கிறீங்க, எல்லாமே உங்களால் தான். நான் அப்போவே எத்தனையோ டைம் தலைப்பட அடிச்சுக்கிட்டேன். இப்போதைக்கு இனியாவுக்கு கல்யாணம் வேண்டாம், அதை விட நல்ல மாப்பிள்ளைங்கள்லாம் வருவாங்க, இன்னும் கொஞ்ச நாள் இனியா படிக்கட்டும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். எங்கே செல்வி பையனை வந்து இனியா கல்யாணம் பண்ணிடுவாளோ அப்படின்னு சொல்லிட்டு இப்படி அவசர அவசரமாக கல்யாணம் பண்ணி அவள் வாழ்க்கையை கெடுத்துட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டுறாங்க. ஈஸ்வரி இருந்துட்டு, என்ன இனியா உன் அப்பா சொல்கிறதெல்லாம் உண்மையாடி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் பாட்டி, என் வாழ்க்கையை நீங்கள் நாசம் பண்ணிட்டீங்க. நான் பாட்டுக்கு வேலைக்கு போயினே படிச்சுக்கிட்டு இருந்திருப்பேன். நான் நினச்ச மாதிரி படித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிகிட்டு இருந்திருப்பேன். ஏன் என் வாழ்க்கையை இப்படி அழிச்சிட்டிங்க அப்படின்னு சொல்லிட்டு இனியாவுமே அழுதுகிட்டே கேட்குறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம இன்னொரு சைடு செல்வி வந்து ஹோட்டலுக்கு, அதாவது ரெஸ்டாரண்ட்டுக்கு வேலைக்கு வராங்க. என்ன பாக்கியா அக்காவே ஆளை காணோம் அப்படின்னு சொல்லி தேடுறாங்க. அங்கே உள்ளவங்க வேலை செய்கிறாங்களே அவங்கக்கிட்ட கேட்குறாங்க, ஏன் பாக்கியா அக்கா இன்னைக்கு வரலையா அப்படின்னு சொல்லி கேட்க, பாக்கியா அக்கா இனி வரவே மாட்டாங்க, இந்த ரெஸ்டாரண்ட்டை அவங்க அதான் இனியா அவங்க மாமனார் வந்து அவங்க அதாவது இனியா பேரில் வந்து மாற்றிட்டாங்க, இனிமே அக்கா இங்கே வரவே வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது கேட்டதுமே நம்ம செல்வி வந்து பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. அக்காவை பார்த்து பேசியே ஆகணுமே அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் பாக்கியா அவங்க வீட்டுக்கு வராங்க. பயந்துக்கிட்டே தான் வராங்க. ஈஸ்வரி வந்து ஏதாச்சும் சொல்லுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வெளியவே நின்றுக்கிட்டு இருக்காங்க ரொம்ப நேரமாக. பாக்கியாவை வெளியே வராங்க. பாக்கியாவை பார்த்ததுமே, அக்கா ஏன்க்கா நீ ரெஸ்டாரண்ட்டுக்கெல்லாம் வரமாட்டியா, ஏன் வரமாட்டேன், என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்க நம்ம பாக்கியாவுமே நடந்தது எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இனியாவோட வாழ்க்கையே போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இனியா விஷயத்தில் அவங்க என்னெல்லாம் நடந்ததோ எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. இங்கே நம்ம பாக்கியா இருந்துட்டு செல்விக்கிட்ட, உன் பையனை கல்யாணம் பண்ணியிருந்தா கூட இனியா ரொம்ப சந்தோஷமாக இருந்திருப்பா. நான் அவளுக்கு கல்யாணமே வேணான்னு சொல்லிட்டு எவ்வளவோ பேசி பார்த்தேன். ஆனால் அத்தையும் அந்த கோபியும் சேர்ந்து தான் இனியாவோட வாழ்க்கையை இப்படி நாஸ்தி பண்ணிட்டாங்க. பாவம் அவ அழுது அழுது ரொம்பவே கஷ்டத்தில் ஒரு மாதிரி முகமெல்லாம் வாடி போய் படுத்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்ட செல்விக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்குது. அக்கா நீங்கள் கவலைப்படாதீங்கக்கா, எல்லாமே சரியாயிடும். என்ன ஒன்று, இனியா சின்ன பிள்ளை, அவள் வாழ்க்கையை இப்படி அவங்க அப்பனும் அவங்க பாட்டியும் சேர்ந்து இப்படி கெடுத்துட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு செல்வியுமே ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம செல்வி போயிட்டு வீட்டுக்கு போனதுமே நம்ம ஆகாஷ் கிட்ட விஷயத்த சொல்கிறாங்க. ஆகாஷுக்கு மனசெல்லாம் கடந்து தவிச்சு அடிச்சுக்குது. ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. இனியாவோட வாழ்க்கையை இப்படி கெடுத்துட்டாங்களேம்மா எல்லாரும் சேர்ந்துன்னு. நான் அப்போவே சொன்னேன், நான் உன்னை லவ் பண்ண மாட்டேன், அப்படி நம்ம லவ் பண்ணுறது வீட்டுக்கெல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா உங்கள் வீட்டில் உள்ளவங்க ஒத்துக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எத்தனையோ டைம் எடுத்து சொன்னேன். ஆனால் அவள் என் பேச்சை கேட்காம என்னை லவ் பண்ணி வீட்டில் மாட்டிக்கிட்டு இப்போ அவசர அவசரமாக ஒரு கல்யாணத்தை பண்ணி இப்போது அந்த கல்யாணமும் நிலைக்காம அவனும் ஃப்ராடுன்னு சொல்கிறேம்மா, இப்போது இனியா எவ்வளோ வருத்தத்தில் இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஆகாஷுமே ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க.
அம்மா நான் ஒரு விஷயம் கேட்டால் நீ தப்பாக நினச்சிக்க மாட்டே, இனியாவை நானே கல்யாணம் பண்ணிக்கிட்டாமா, நீ நினச்ச மாதிரி நான் கலெக்டர் ஆகிடுவேன், அதை பற்றி நீ கவலையே படாத அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீ சொல்கிறதும் எனக்கு கரெக்டாக தான்ப்பா படுது, ஆனால் அந்த வீட்டாளுங்க ஒத்துக்க மாட்டாங்களே, பாக்கியாக்கா கூட ஒத்துப்பாங்க, ஆனால் அந்த ஈஸ்வரியும் கோபியும் ஒத்துக்கவே மாட்டாங்கப்பா, எதுக்காக நம்ம தேவையில்லாமல் திரும்பவும் பிரச்சனையில் மாட்டிக்கணும், வேண்டாப்பா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு இந்த விஷயம், அதாவது நம்ம இனியா வாழ்க்கையே நாஸ்தி ஆயிடுச்சு அப்படின்ற விஷயம் வந்து நம்ம எழிலுக்கு தெரிய வருது. எழிலுக்கு பயங்கர கோவம். உடனே எங்கள் கோபிக்கிட்ட பயங்கரமாக சண்டை போடுறாங்க. ஏ எல்லாமே உன்னால தான்யா, அவ பாட்டுக்கு ஏதோ வேலைக்கு போயிட்டு இருந்திருப்பா, அவளை பிடிச்சி கல்யாணம் பண்ணி வச்சுட்டு இன்னைக்கு நீ கஷ்டப்படுறியா இல்லை அவ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காளா, அழுதுகிட்டே இருக்கா, போயிட்டு எவ்வளோ சமாதானம் சொன்னாலும் அவள் ஏற்றுக்க மாட்டேங்கிறா, அவள் வாழ்க்கையே போச்சு, இதுக்கப்புறம் அவள் என்ன பண்ண போறா, அந்த ஆகாஷை கல்யாணம் பண்ணியிருந்தா கூட அவள் சந்தோஷமாக நிம்மதியாக இருந்திருப்பா, பணம் ஒன்று மட்டும்தான் அங்கே இல்லாமல் இருந்திருக்கும், ஆனால் மற்றபடி அவள் மனசளவில் ரொம்ப சந்தோஷமாக இருந்திருப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எங்கள் கோபி எதுவுமே பேசாமல் சைலண்ட்டாக இருக்காங்க. இங்கே நம்ம இனியா இருந்துட்டு ஒரு தெளிவான ஒரு முடிவு எடுக்கிறாங்க. எங்கள் வீட்டில் உள்ளவங்களை எல்லாருமே கூப்பிட்டு வச்சு உங்கள் எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்லணும், எனக்கும் அந்த நிதிஷ்க்கும் கல்யாணம் நடந்துச்சுல்ல, தயவு செஞ்சு நீங்கள் தானே கல்யாணம் பண்ணி வச்சுங்க, நீங்களே எனக்கு டிவோர்ஸ் வாங்கி கொடுத்துருங்க, என் வாழ்க்கையை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் கோபி இருந்துட்டு என்ன இனியா திடீர்னு அவசர முடிவெல்லாம் எடுக்காதம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் அவசர முடிவெல்லாம் எதுவுமே எடுக்க கிடையாதுப்பா, தயவு செஞ்சு நீங்கள் எனக்கு டிவோர்ஸ் மட்டும் அப்ளை பண்ணி எனக்கு டிவோர்ஸ் வாங்கி கொடுத்துருங்க, அதுக்கப்புறம் என் வாழ்க்கையை நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம இனியா மனசில் ஆகாஷை கல்யாணம் பண்ணணும் அப்படின்ற ஒரு தாட் தான் இருக்குது. அதை நினச்சி தான் டிவோர்ஸ் வாங்கி கொடுக்க சொல்கிறாங்க. இனியாவுக்கும் அந்த நிதிஷ்க்கும் டிவோர்ஸ் ஆகிட்டு எங்கள் ஆகாஷும் இனியாவும் ஒன்று சேர்ந்து வாழணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்குள்ளே கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே நம்ம இனியா வந்து ஆகாஷை பார்த்து பேசணும், ஆகாஷ் கூட பேசி ஆகணும், ஆகாஷை எப்படியாவது கலெக்டர் ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம இனியா வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு நம்ம இனியாவை நினச்சி ஆகாஷ் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே ஈஸ்வரியும் நம்ம கோபியும் இங்கே இனியாவுக்கு எவ்வளவோ ஆறுதல் சொல்கிறாங்க. இருந்தாலும் இனியா வந்து எங்கள் கோபிக்கிட்டேயும் ஈஸ்வரிக்கிட்டேயும் பயங்கரமாக கோவப்படுறாங்க. உங்கள் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, ஆனால் என் வாழ்க்கை ஆரம்பிக்க போகுது, அந்த வாழ்க்கையை நல்லபடியாக நீங்கள் ஆரம்பித்து வைக்கல, எவனோ ஒருத்தனுக்கு அவசர அவசரமாக கல்யாணம் பண்ணி வச்சு இப்போ என் வாழ்க்கை இப்படி கேள்விக்குறியாக இருக்குது, எல்லாத்துக்கும் நீங்கள் தான் காரணம், என் வழியில் என்னை விட்டுட்டு இருந்தீங்கன்னா என் பாட்டுக்கு கஷ்டமோ நஷ்டமோ நான் சந்தோஷமாக இருந்திருப்பேன், ஆனால் என் வாழ்க்கையை இப்படி சீரழிச்சிட்டிங்களே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம இனியா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே இருக்காங்க. நம்ம கோபிக்கு என்ன ஆறுதல் சொல்லி இனியாவை சமாதானப்படுத்தணுன்னே தெரியல. ஏன்னா அந்த அளவுக்கு இங்கே இனியா வந்து ரொம்பவே மனசு கஷ்டத்தில் இருக்காங்க. அதுக்கப்புறம் எங்கள் பாக்கியாவும் இனியாவும் தனியாக பேசிக்கிறாங்க. அம்மா, என் வாழ்க்கை இப்படியெல்லாம் ஆகும்ன்ட்டு நான் நினச்சி கூட பார்க்கலம்மா. எனக்கு அந்த நிதிஷை பிடிக்காம தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். ஆனால் இப்படியெல்லாம் அவன் இவ்வளோ பெரிய ஃப்ராடாக இருப்பான்னு சொல்லிட்டு நான் நினச்சி கூட பார்க்கல. அம்மா, எனக்கு ஒரு ஐடியா தோணுதுமா. நான் இந்த நிதிஷ் கூட டிவோர்ஸ் வாங்கிட்டு நான் ஆகாஷவே கல்யாணம் பண்ணிக்கிறேம்மா. ஆகாஷ் என்னை ரொம்ப நல்லா பார்த்துப்பாம்மா. அவன்கிட்ட பணம் மட்டும்தான் இல்லை, ஆனால் அவனோட குணம் ரொம்ப ரொம்ப நல்ல குணம்மா. எனக்கு அவங்களோட கேரக்டரை தான் பார்க்கணும். பணம் காசு சொத்து அதெல்லாம் பார்த்து நாம் ஆசைப்பட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையே நல்லா இருக்காதும்மா. ஆகாஷ் ரொம்ப ரொம்ப நல்லவன். நான் திரும்ப போனாலும் என்னை ஏற்றுப்பாம்மா. எனக்கு தயவு செஞ்சு எப்படியாவது அந்த நிதிஷ் கூட இருந்து டிவோர்ஸ் வாங்கி கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் என் வாழ்க்கையை எனக்கு பிடிச்ச மாதிரி நான் நல்லபடியாக அமைச்சிக்கிறேம்மா. எப்படியாவது நான் ஆகாஷ் வந்து நல்லபடியாக படித்து எக்ஸாம் எழுதி கலெக்டர் ஆகிடுவாம்மா. அதுக்கப்புறம் எல்லார் முன்னாடியும் தலை நிமிர்ந்து நாங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழ்வோம்மா. நாங்கள் நினச்ச மாதிரி பெருசாக வீடு கட்டுவோம். என்னெல்லாம் வேணுமோ எல்லாமே வாங்கிப்போம்மா. எங்களுக்கு டைம் இருக்குது, எங்களுக்கு படிக்கிற வயசு இது. நாங்கள் ரெண்டு பேரும் நல்லபடியாக படித்து ஒரு நல்ல நிலைமைக்கு வருவோம்மா. எனக்கும் நிதிஷ்க்கும் கல்யாணம் நடந்து நிதிஷ் இப்படி ஒரு கேடு கெட்டவனாக இருந்து இருக்கிறான். போலீஸும் அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க. அதனால் நான் தோண்டு படுத்துட மாட்டேம்மா. நான் தைரியமான பொண்ணு, கண்டிப்பாக எல்லாத்தையுமே சமாளித்து எழுந்து நிற்பேம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இனி என்ன நடக்கும் அப்படின்றத வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி.